அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக மெய் அன்பர்களே, பக்த கோடிகளே,
சென்னை மாடம்பாக்கத்தில் கபில மகரிஷி வழிபட்ட தலம் மற்றும் ஸ்ரீ சரபேஸ்வரர் பிரார்த்தனை பரிகார தலமான
அருள்மிகு ஸ்ரீ தேனுகாம்பாள் சமேத ஸ்ரீ தேனுபுரீஸ்வரர் திருக்கோவில் பிரம்மோற்சவ விழா
இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை முதல் பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை வரை வெகு சிறப்பாக நடைபெற இருப்பதால்
ஊர் பொதுமக்கள், பக்த கோடிகள், ஆன்மீக பெரியோர்கள் என அனைவரும் பெரும் திரளாக கலந்து கொண்டு
அருள்மிகு ஸ்ரீ தேனுகாம்பாள் சமேத ஸ்ரீ தேனுபுரீஸ்வரர் திருவருளுக்கு பாத்திரர் ஆகும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று துவங்கும் பிரம்மோற்சவம் விழா
முதல் நாள் உற்சவம் முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை ஆறு மணி அளவில் திருக்கொடி ஏற்றம்.
அன்று மாலை ஆறு மணிக்கு அன்பே சிவம் என்னும் தலைப்பில் தமிழ் தென்றல் மதுரை வி ராமகிருஷ்ணன் அவர்களின் சொற்பொழிவு நடைபெறும்.
இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்றாம் நாள் உற்சவம் திங்கட்கிழமை காலை எட்டு மணிக்கு அருள்மிகு சோமஸ்கந்தர் அதிகார நந்தி வாகனத்தில் பஞ்சமூர்த்திகள் திருவீதி உலா நடைபெறும்.
ஏழாம் நாள் நிகழ்வாக ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு அருள்மிகு சந்திரசேகரர் திருத்தேரில் சகல வாத்தியத்துடன் திருவீதி உலா நடைபெறும்.
பத்தாம் நாள் உற்சவம் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை இரவு ஏழு மணிக்கு அருள்மிகு சோமஸ்கந்தர் திருக்கல்யாண வைபவம் நடைபெறும்.
பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணிக்கு பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும்.
அதனைத் தொடர்ந்து இரவு எட்டு மணிக்கு பஞ்சமூர்த்திகள் திருவீதி உலா நடைபெறும்.
இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடைபெறும் அருள்மிகு ஸ்ரீ தேனுகாம்பாள் சமேத ஸ்ரீ தேனுபுரீஸ்வரர் திருக்கோவில் பிரம்மோற்சவ விழா
நிகழ்வுகளில் பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு இறையருள் பெற அன்புடன் அழைக்கிறோம்.
இங்கனம் திருக்கோவில் மற்றும் மாடம்பாக்கம், நூத்தஞ்சேரி, பதுவஞ்சேரி கிராமத்தார்கள்.